சஞ்சய்மா, இறால் வந்ததுன்னு வாங்கினாம்மா.
ம்.
நல்லா பெருசு பெருசாக நல்லா வெள்ளை இறாலாக இருக்கா.
ம்.
ஆனால் என்ன குழம்பு வைக்கிறதா வறுக்கிறதா என்னன்னே தெரியல. ஆனால் யோசனையே இல்லாமல் வாங்கிட்டேன். இதை அப்படியே கழுவிட்டு வந்துட்டா உரிச்சிட்டு க்ளீன் பண்ணிட்டு வந்து யோசிப்போம் என்ன செய்யலான்னு.
ம்.
இந்த சட்டி பார்த்தீங்கன்னா இது வந்து புதுசு, இது வானல் மாதிரி இது வாங்கினது. இது வந்து நான் பழகி வச்சுருக்கேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் எப்போதும் சாதம் வடிப்பேன் பாருங்கள், அந்த கஞ்சியை வந்து இதில் ஊற்றி ஊற்றி அப்படியே அடுப்பில் போட்டுருவேன், இல்லைன்னா அப்படியே வச்சுருவேன். அப்படியே ஒரு வாரம் வரைக்கும் பழகி அதில் கொஞ்சம் எண்ணெயை தடவி தடவி வச்சு அந்த மாதிரி நான் பழகி வச்சுருக்கேன். அது மாதிரி தான் பழகணுமா புது சட்டி. நான்லாம் அப்படி தான் செய்வேன். அரிசி வந்து கிளஞ்ச தண்ணி இருக்குது பாருங்க, அதையும் நம்ம வந்து இதில் ஊற்றி வச்சு பழக்கலாம். அது பழகிட்டோம்னா அந்த புதுசாக ஒரு சட்டி ஒரு வாடை வரும். அந்த மாதிரிலாம் இல்லாத நமக்கு குழம்பு வைக்கும்போது சூப்பராக இருக்கும். அதை மாதிரி தான் நான் பழகி இப்போ இந்த சட்டியை செய்ய போகிறேன். வணக்கம், வாங்க. இன்னைக்கு நம்ம இறால் வச்சு புடலங்காய் சேர்த்து ஒரு கிரேவி மாதிரியும் தொக்கு மாதிரியும் செய்யலாம். நல்லா சூடாக சோறில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் இது வச்சு சாப்பிட்லாம். நம்ம நல்லா சூப்பராக இருக்கும். அது வந்து புடலங்காய் சேர்த்து செய்யும்போது இந்த நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதை மாதிரி தான் நான் இன்னைக்கு செய்ய போகிறேன். வாங்க, அது எப்படி செய்யறதுன்னு பார்த்துருவோம். இப்போ சட்டி சூடு ஏறிட்டு எண்ணெய் சேர்த்துப்போம். கடலெண்ணெய் காஞ்சதும் நுரைச்சி வருது பாரு, செக்கு எண்ணெய் அப்படி தான் வரும்.
ம்.
நல்லா சூடு ஏறிட்டு இப்போ இதில் வந்து கடுகு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதும். அப்புறம் இந்த அளவுக்கு சோம்பு, இது நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து நான்வெஜ் சேர்த்தாவே சோம்பு சேர்த்து செஞ்சாதான் நல்லா வாசனையாகவும் இருக்கும். ஜீரகத்தை விட நான்வெஜ்ஜுக்கு சோம்பு தான் சேர்க்கணும். அது ரெண்டாவது செரிமான தன்மை வந்து சோம்புக்கு இருக்குது, ஜீரகத்துலேயும் இருக்குது. ஆனால் சோம்பு தான் சேர்த்து செய்வோம். நாங்கள் செய்யறது அப்படிதான். இதில் வெங்காயம் 2 எடுத்து பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். இதை அதில் சேர்த்து இது வந்து கொஞ்சம் நல்லா சுருளாக வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா சுருளாக வதங்கி இந்த மாதிரி வந்துடுச்சு பாருங்க. இப்போ கருவேப்பிலையை நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாக 2 கொத்தை சேர்த்துட்டேன். இது பார்த்தீங்கன்னா பூண்டு ஒரு துண்டு, இஞ்சி ஒரு 6-7 பூண்டு பல்ல சேர்த்து நல்லா இடித்து தட்டிட்டு வச்சுருக்கேன். நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக அரைச்சி சேர்க்கறத விட இந்த மாதிரி தட்டி இடிச்சிட்டு நெய்ய நெய்ய நல்லா தட்டிட்டு சேர்க்கும்போது நல்ல ஒரு வாசனை இதுக்கு தனியாக இருக்கும். இதில் நல்லா பழுத்த தக்காளியாக 2 தக்காளியை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு சுருளாக வதங்கட்டும். சஞ்சய்மா, இதுக்கு உருளைக்கிழங்கு பலாக்கொட்டை அதெல்லாம் சேர்த்து செய்வாங்க இந்த கிரேவிக்கு.
ம்.
நான் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு தான் புடலங்காய் ஒரு தடவை சேர்த்து செஞ்சேன், நல்லா இருந்துச்சு. அதனால் இந்த மாதிரி புடலங்காயை சேர்த்து செய்வோம் அப்படின்னுட்டு தான் எடுத்திருக்கேன். ஆனால் உருளைக்கிழங்கு சேர்த்து செய்யும்போது அதுவும் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த மாதிரி என்ன செய்யணும்னு கேட்டால், உங்களோட ரொம்ப பொடிசாக போடக்கூடாது புடலங்காய். அதே பேர் இதை மாதிரி போடணும். பீஸு பற்றியா இதை மாதிரி இப்போ நல்லா வதங்கிட்டுமா. இதில் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் தான் நான் சேர்க்குறேன் இதில். இது வந்து குழம்பு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் சோம்புத்தூள், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், இல்லை காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு கலருக்கு தான், இது காரம் கிடையாது. கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்து அப்படியே ஒரு ரொம்ப கரிஞ்சிரும், லைட்டாக வதக்கி விட்டா போதும். நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி இறாலை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை அதில் சேர்த்துருவோம். இது வந்து ரொம்ப நேரம் வதங்க வேண்டியில, ஏன்னா இறாலே வந்து ரொம்ப வெந்துட்டுன்னு வச்சிங்களா அப்படியே லப்பர் மாதிரி ஆகிடும். இது கொஞ்சம் மசாலாவோட ஒரு ரெண்டு பரட்டை பெரட்டி விட்டுருவோம். இப்போ இதோடையே நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற புடலங்காயை சேர்த்துருவோம். இந்த பூனையை பாராமா ஏதாவது நம்ம செய்யும் போது வந்துடுதுப்பா. போடு ஓ பாரு, அதுக்கு வாசனை தெரியும் போல. நான்வெஜ் செய்கிற அன்னைக்கு மட்டும் வந்துடுது, மற்ற நாளில் வரமாட்டாங்க. நல்லா அப்படியே இதோட மசாலாவோட இதை பரட்டி விட்டுற வேண்டியதான். இப்போ இதில் வந்து நம்ம உப்பே சேர்க்கலை, இப்போ சேர்க்க போகிறோம் உப்பு. இப்போ உப்பு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதில் வந்து கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துப்போம். ஏன்னா கிரேவிங்கிறதுனால அதிகமாக சேர்க்கக்கூடாது. இறாலே பார்த்தீங்கன்னா தண்ணி விடும், அதனால் கொஞ்சமாக சேர்த்தா போதும். இது புடலங்காய் பெருசாக இருக்கு இல்லாமல் வெந்ததும் அப்படியே பொசுக்குன்னு குழஞ்சி போயிடும். அதனால தான் பெரிய பெரிய பீஸாக போட்டது. எப்படி இருக்கு பாரு, நல்லா இருக்குல்ல? அந்த வாசனையை புடலங்காயும் இறாலும் சேர்ந்து அந்த வதங்கி வர்ற வாசனையும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து நமக்கு வந்து தண்ணி விடுங்க, அதனால் இது தண்ணி போகும். அது ஏன்னா நம்ம கிரேவி மாதிரி வைக்கிறதுனால இது தண்ணி போகும். இப்போ இது நல்லா கொதிச்சு வந்துட்டு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக அடிக்குது வாசனை. இதில் வந்து நம்ம கரம் மசாலா இது கொஞ்சமாக சேர்த்தா நல்லா ஒரு மட்டன் குழம்பு சாப்பிட்ற மாதிரியும் இருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்சமாக சேர்த்தா போதும்.
இது நல்லா சூடான சோறில் வச்சு சாப்பிட்லாம். ரசம் கொஞ்சம் வச்சுட்டு அப்படியே பக்கத்தில் அதை எடுத்து வச்சு தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து இறாலும்பாங்க. ஆனால் நம்மலாம் வந்து இறாலு இறாலுன்னு தான் சொல்லி பழக்கமாக போயிட்டுதா இறாலுன்னு தான் நாங்கள் சொல்கிறது. இதுக்கு பேர் நிறைய இதாக தான் இருக்குது. அவ்வளோதாம்மா. இதில் வந்து கொத்தமல்லியை தூவி விட்டு இறக்குன்னா இறால், அதான் இறால் கிரேவி ரெடி. அது மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மல்லி இலையை தூவி விட்டுருவோம். நல்லாயிருக்கும் வாசனை. அவ்வளோதான், கிரேவி ரெடி ஆயிடுச்சு. புடலங்காய் இறால் போட்ட கிரேவி, புடலங்காய் இறால் போட்ட கிரேவி ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே சும்மா அப்படியே தக தகன்னு இருக்கு. அஜய் இல்லைம்மா, ஊருக்கு போயிட்டானா அவன் தான் சூப்பராக சாப்பிடுவான். எப்படி இருக்கு பாரு, அப்படியே சூடான சாதத்தில் அப்படியே ஒரு கரண்டி அப்படியே இறாலு புடலங்காய் அப்படியே போட்டு அப்படியே பிசைஞ்சு விட்டு சாப்பிட வேண்டியதான். அப்படியே இந்த புடலங்காயோட இறாலு இந்த அப்படியே குழைய குழைய சாதத்தை வச்சு சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ சுகமாக இருக்குங்க. சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. இதை மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.